தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், என் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. சேசு மரிசூசை உம் அடைக்கலத்தில் நாம் கண்விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தினால் படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் பாவத்தில் விழாதபடி காத்தருளும். ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அன்னை மரியே, எங்களை உம் திருப்பாதம் சமர்ப்பிக்கின்றோம், அர்ப்பணிக்கின்றோம். இந்த காலை வேளையில் எங்களை ஏற்று ஆசீர்வதிக்க வேண்டுகிறோம். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள்ள ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இறைவா, இதோ இந்த புதிய விடியலுக்கும் புதிய நாளுக்கும் புதிய வாழ்க்கைக்கும் நாங்கள் நன்றி கூறுகிறோம். கடந்த நாள் முழுவதும், கடந்த இரவு முழுவதும் கண்ணின் இமை போன்று எங்களை பாதுகாத்தமைக்காக நன்றி கூறுகிறோம். மீண்டும் ஒரு புதிய நாளை எங்களுக்கு தந்து உயிர் பிச்சையை கொடுத்து எங்கள் உயிரையும் எங்களுடைய உயிர் மூச்சையும் மீண்டுமாக ஆசிர்வதித்து உயிர் பெற செய்தமைக்காக நன்றி கூறுகிறோம். இந்த அருமையான காலை வேளையிலே உமது தூய ஆவியானவருடைய கொடைகளாலும் வரங்களாலும் நிரப்ப பெற்று எங்கள் ஒவ்வொருவரையும் இன்றைய நாளில் செய்ய போகின்ற செயல்கள், சொற்கள், சிந்தனைகள் அனைத்தையும் வழிநடத்திடவும், நாங்கள் அனைவரும் என்றென்றும் உமக்கு பிரமாணிக்கம் உள்ள பிள்ளைகளாக வாழவும், குறிப்பாக ஒவ்வொரு கிறிஸ்தவ குடும்பங்களுக்கும் சூசையப்பருக்கு ஒப்புக் கொடுக்கப்பட்ட இந்த நாளிலே அவரது ஆசீர் ஒவ்வொரு கிறிஸ்தவ குடும்பங்களுக்கும் நிலைத்து நின்றிடவும், இந்த ஜெபத்தை கேட்கின்ற ஒவ்வொருவருக்கும் இந்த ஆசிரியை தந்தருளும்படியாகவும் இந்த காலை வேளையிலே எங்கள் ஒவ்வொருவரையும் உம்மிடம் அர்ப்பணிக்கின்றோம். தகப்பனே, எங்களுடைய குறைகள், குற்றங்கள், பாவங்கள், கெட்ட செயல்கள் எல்லாவற்றையும் மன்னித்து மறந்து எங்கள் ஒவ்வொருவரையும் உம் பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டு எங்களை அர்ப்பணித்து நாங்கள் உமக்கு உள்ள பிள்ளைகளாக இன்றைய நாளில் வாழ எங்களை ஆசிர்வதிக்க வேண்டுகின்றோம். இரவும் இருளும் கார்முகில் கூட்டமும் தரையில் குழப்பமும் தவறும் கேடும் அகல்க வானம் ஒளிரும் நேரம் மகிழ்வை அளிக்க வருகிறார் இயேசு. உலகை மூடிய காரிருள் கலைந்தது, பலவகை நிறங்களை கதிரவன் அளித்தது, மனத்துள் மண்டிய இருளும் அகன்றது, அனைத்தும் நடந்தது ஆண்டவர் செயலே.
உமையே சிக்கன பற்றுவோம் கிறிஸ்துவே, உம்மை பணிந்து கண்ணீர் உகுத்து நன்மனத்துடன் வேண்டுகிறோமே, எம் உள உணர்வை ஆட்கொள்வீரே. எமது குறைகள் கவலைகள் எல்லாம் உமது ஒளியால் ஒளிர்ந்து விடுக. உமக்கும் தந்தையுடன் ஆவியாருக்கும் சமமாய் மாட்சி என்றும் ஆகுகவே. ஆமேன். ஆண்டவர் நம்மை நீதியுடன் ஆள்கின்றார். ஏனென்றால் இந்த வாக்குறுதியானது உங்களுக்கும் உங்களது பிள்ளைகளுக்கும் தொலையிலுள்ள யாவருக்கும் ஆண்டவராகிய கடவுள் தம்மிடம் அழைக்கும் அனைவருக்கும் உரியது. தொலையில் உள்ளோரே, நான் செய்வதை கேளுங்கள். அருகில் உள்ளோரே, என் ஆற்றலை அறிந்து கொள்ளுங்கள். சீயோன் வாழ் பாவிகள் அஞ்சுகின்றனர். இறைப்பற்றிலாரை திகில் ஆட்கொள்கின்றது. சுட்டெரிக்கும் நெருப்பில் நம்மில் எவர் தங்குவார்? என்றென்றும் பற்றி எரியும் தழலில் நம்மில் எவர் இருப்பார்? நீதி நெறியில் நடப்பவர், நேர்மையானவற்றை பேசுபவர், கொடுமை செய்து பெற்ற வருவாயை வெறுப்பவர், கையூட்டு வாங்க கை நீட்டாதவர், இரத்தப்பழி செய்திகளை செவி கொடுத்து கேளாதவர், தீயவற்றை கண் கொண்டு காணாதவர், அவர்களே உன்னதங்களில் வாழ்வர். கற்பாறை கோட்டைகள் அவர்களது காவல் அரணாகும். அவர்களுக்கு உணவு வழங்கப்படும், தண்ணீர் தரப்படுவதும் உறுதி. அருள்வாக்கு. என் தாயின் கருப்பையில் நின்று பிறந்த மேனியினால் யான் வந்தேன். அங்கே திரும்புகையில் பிறந்த மேனியினால் யான் செல்வேன். ஆண்டவர் அளித்தார், ஆண்டவர் எடுத்துக்கொண்டார். ஆண்டவரது பெயர் என்றென்றும் போற்ற பெறுக. நன்மையை கடவுளிடமிருந்து பெற்ற நாம் ஏன் தீமையை பெறக்கூடாது? ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. ஆண்டவரே, எங்களுக்கு உமது இரக்கத்தை காட்டியருளும். உமது தூய உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தருளும். மன்றாட்டுக்கள். அன்பான ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொருவரும் பிறரில் அக்கறை உள்ளவர்களாக வாழ எங்களுக்கு வரம் தாரும். இந்த காலை பொழுது உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட கொடை, அவற்றை நாங்கள் பிறரோடு பகிர்ந்து வாழ வரம் தாரும். உமது நற்கருணையை ஆன்ம உணவாக பெற்று வாழ்கின்ற நாங்கள் உம்மை போன்று பிறருக்காக எங்களையும் எங்களுடைய நேரங்களையும் செலவிடும் வரம் தாரும். தனக்கென எதுவும் தேடும் பேராசை எங்களுக்கு இல்லாமல் பிறர் நலத்தோடு வாழ வரம் தாரும். சமுதாயத்தில் எங்களுடைய நல் மனப்பான்மையையும் நல் திறமைகளையும் வெளிப்படுத்தும் வரம் தாரும். ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, எங்கள் மன்றாட்டுக்கள், எங்களுடைய எண்ணங்கள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் பூர்த்தி செய்து எங்களை நீர் வழிநடத்த வேண்டும் என்று உமது அருள் கேட்டு நாங்கள் வேண்டுகிறோம்.
ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார். அவருடைய வழக்கையும் புனிதமிகு புயலும் அவருக்கு வெற்றியை அளித்துள்ளன. ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார். பிற இனத்தார் கண்முன்னே தம் நீதியை வெளிப்படுத்தினார். இஸ்ராயேல் வீட்டாருக்கு வாக்களிக்கப்பட்ட தமது பேரன்பையும் உறுதிமொழியையும் அவர் நினைவு கூர்ந்தார். உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுளின் அருளிய விடுதலையை கண்டனர். உலகெங்கும் வாழ்வோரே, ஆண்டவரும் ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாடுங்கள். மகிழ்ச்சியுடன் அவரை ஆர்ப்பரித்து பாடுங்கள். யாழினை மீட்டி அவரை புகழ்ந்தேத்துங்கள். யாழினை மீட்டி இனிய குரலில் அவரை வாழ்த்தி பாடுங்கள். ஆண்டவராகிய அரசரின் முன்னே எக்காளம் முழங்கி கொம்பினை ஊதி ஆர்ப்பரித்து பாடுங்கள். கடலும் அதில் நிறைந்தவையும் உலகும் அதில் உறைவோரும் முழங்குவராக. ஆறுகளை கை கொட்டுங்கள், மலைகளை ஒன்று கூடி பாடுங்கள். ஆண்டவர் திருமுன் மகிழ்ந்து பாடுங்கள். ஏனெனில் அவர் உலகுக்கு நீதி வழங்க வருகின்றார். பூவுலகை நீதியுடன் ஆண்டிடுவார். மக்களினங்களை நேர்மையுடன் ஆட்சி செய்வார். ஜெபிப்போமாக. என்றென்றும் வாழும் இறைவா, உமது ஞானத்தில் எங்களை படைத்து உம் பராமரிப்பால் எங்களை ஆண்டு நடத்துகின்றீர். உமது தூய ஒளியால் எங்கள் இதயத்தில் உம் ஆழத்தை ஊடுருவி அருளும். அதனால் எங்கள் வாழ்வு எப்போதும் உமக்கு உண்மையுள்ள பணியாக அமைவதாக. உம்மோடு பரிசுத்தாவியின் ஐக்கியத்தில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திரு இரத்தமும் எனக்கு ஜெயம். மரியே வாழ்க. அனைவருக்கும் காலை வணக்கங்கள். இறைவன் நம்மை வழிநடத்துவாராக. ஆமேன். வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.